Ayyanar Thunai சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப Nila புறப்பட்டு இன்டர்வியூக்கு கிளம்பிடுறாங்க. நம்ம Cheran வழக்கம் போல வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருக்காப்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க கார்த்திகா வராங்க. ஸோ கார்த்திகா எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ப்ரொமோவை அது வரைக்கும் தான் காமிச்சிருக்கிறாங்க. மேபி மாமா கிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக கார்த்திகா வந்திருக்கலாம். ஸோ கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஊருக்கு போகணும் இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Cheran கிட்ட சொல்லிட்டே கிளம்புவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை இப்போ கிளம்பி இருக்கு. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Natesan ஓட அண்ணன் சும்மா இல்லாமல் வெறுப்பேத்துறேன் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சதை பெருமையாக பேசியும் இந்த குடும்பத்தை மட்டமாகவும் தட்டியும் பேசினாப்ல இல்லையா? இதனால நம்ம Pandian உக்கு கோபம் வந்து இந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியும், பொண்ணு நைட்டே எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு, நாங்களா பார்த்து விட்டதுனால தான் இந்த கல்யாணமுமே நடந்தது அப்படின்னு வேறையா Pandian சொன்னார் இல்லையா? ஸோ அதை வந்து அந்த டீ கடையில் இருக்கிறவர் பா கேட்டுறாரு. ஸோ அவரு கண்டிப்பாக ஏதாச்சும் பொருளையை கிளப்பி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.